தற்பொழுது இந்த பிராந்தியங்களில், நகர் பிராந்தியங்கள் என்றல்ல, நகர் பிராந்தியம் மற்றும் புறநகர் பிராந்தியங்களில் எல்லாம் இந்த குற்றச் செயல்கள் என்பன மிகவும் அதிகரித்த நிலையை அடைந்து விட்டது என்பது ஏறத்தாழ உண்மையான விடயமாக நாங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆமாம், இது இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்களை காரணம் காட்டி வெளியிடப்பட்ட செய்திகளில் ஒன்றாக இன்று வெளிவந்த செய்தி, அவர்கள் மையப்படுத்த போகின்ற விடயங்களாக ஒன்று குடிவரவு குடிவரவு விடயத்தில் கொண்டு வர வேண்டிய சீர்திருத்தங்களை இந்த அரசு செய்வது செய்ய செய்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவதை தவறிவிட்டது என்பதான குற்றச்சாட்டும், மற்றும் இந்த குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பான ஒரு ஆரோக்கியமான சட்டவியல்களை கொண்டிருக்கவில்லை அல்லது அதனை கவனத்தில் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தியலையும் விதைப்பதற்கான விளைவாக அல்லது முன்மாதிரியாக இந்த விவகாரத்தை கொண்டு வருகின்றார்கள். இந்த ஃப்ரண்ட் அணுகாத ஆதரவாளர்கள் எல்லாம் அணுகி வருகின்றார். அவருக்கு ontario வை பொறுத்தவரையில் பேட்ரிக் பிரவுன் அவர்களுடைய ஆதரவு தேவை என்பதை நன்கறிந்தவராகவும் அந்த முனைப்புகளில் ஈடுபடுவதாகவும், அதேவேளை டக்ஃபோர்ட் அவர்கள் சற்றே மௌனமாக இருக்க வைக்க வேண்டிய நிலையில் அல்லது கருத்துக்கள் இதனையும் கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்பாக ஜனவரி மாதம் வரையிலாவது சொல்லாமல் இருப்பதற்கான உள்ளக வேலை திட்டம், உள்ளக நண்பர்கள் மூலம் அறிவுறுத்தல்களை விடுத்தல் போன்ற திட்டங்களையும் செயற்படுத்தலாம் என நம்பலாம். ஏனென்றால் அவர் இந்த முறை டொரண்டோக்கு வந்த பொழுது நாங்கள் எதிர்பார்த்தது போல அவருடைய ஆதரவாளர்கள் வோன் நகரில் கூடி ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்தது என்பது அவருடைய தலைமைக்கு உரிய உரி இந்த ஆதரவை வழங்குவதற்கான முன்னடவடிக்கை. தலைமையை தக்க வைப்பதற்காக ஜனவரி மாதம் இடம்பெறுகின்ற இந்த மாநாட்டின் பொழுது நிரூபிப்பதற்கான வேலை திட்டங்களில் ஈடுபடுவார். எனவே கருத்து கணிப்புகள் என்பன நிச்சயமாக அதுவரையில் ஒரு அவருக்கான ஆதரவு தளத்தை நோக்கியதாக நகர்கின்றது என்பதை காட்டுவதற்காகவும், அதேவேளை அவர் மாற்று ஆதரவாளர்களை நாடுபவராகவும், இதுவரை தான் நாடாத ஆதரவாளர்களை நாடி தனது வேலை திட்டங்களை கூட மாற்றக்கூடியவராகவும் மாறி வருகின்றார் என்பதைத்தான் காட்டுகின்றது.
தினம் பேச போன்றோம் என்னவென்றால், Canada வின் குற்றங்களை தடுக்க பிரதமர் மார்க் கார்னி பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கின்றார். ஆனாலும் கூட அதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை அப்படி சொல்லி பியர் பொலிவியர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதை பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. நாங்கள் முதல் குறிப்பிட்டது போல Canada வில் நடைபெறுகின்ற குற்றங்களை தடுப்பதற்காக மாக்காணி வந்து பிரதமர் மாக்காணி பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கின்றார். ஆனாலும் கூட அதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை அப்படி சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அதுவும் பியர் பொலிவியர் அ, குற்றம் சாட்டியிருக்கின்றார். இவருடைய இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி குறிப்பிட முடியுமா?
நிச்சயமாக, அதாவது வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்னவென்று சொன்னால், தற்பொழுது இந்த பிராந்தியங்களில், நகர் பிராந்தியங்கள் என்றல்ல, நகர் பிராந்தியம் மற்றும் புறநகர் பிராந்தியங்களில் எல்லாம் இந்த குற்றச் செயல்கள் என்பன மிகவும் அதிகரித்த நிலையை அடைந்து விட்டது என்பது ஏறத்தாழ உண்மையான விடயமாக நாங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ம்ஹும்.
குறிப்பாக இந்த கார் திருட்டு போன்றவை எல்லாம் தடுக்கப்பட்டு ஒரு நிலைக்கு நிலைமையை வளமைக்கு கொண்டு வருகின்ற ஒரு பாணி தென்பட்ட பொழுது, இப்பொழுது வீடுகளுக்கு உட்ப உள்நுழைதல் மற்றும் அதனால் ஏற்படுகின்ற கொலை போன்ற சம்பவங்கள் எல்லாம் இப்பொழுது அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம்ஹும். ம்ஹும்.
இது நாளாந்த பத்திரிகை செய்திகளாக வருகின்ற நிலையில் இந்த விவகாரங்களில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன. குறிப்பாக தற்பொழுதுள்ள சட்டங்களின் படி அந்த குற்றங்கள் செய்பவர்கள் உடனடியாகவே பிணையில் விடுதலை செய்யப்படுவது போன்ற இத்தியாதிகள் தடுக்கப்பட வேண்டிய நிலையையும் அதற்கான நிலையாக செய்ய வேண்டிய ஏற்பாடுகளையும் இந்த அரசு செய்வதற்கான ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நிச்சயமாக இந்த சிறைத்துறை அதிகரிப்பு, சிறை இட அதிகரிப்பு போன்றவை மேற்கொள்ளப்படுவதும் மற்ற குற்றவாளிகளை கண்காணிப்பில் வைத்திருப்பதற்கான புதிய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையை அரசு கொண்டிருக்கின்றது.
ம்ஹும்.
அதனை அரசு செய்யும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால் கூட அதற்கான அறிவிப்புகள் இல்லாத நிலையில் இந்த பிய பொலிவியரின் அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கின்றது. நிச்சயமாக அது மக்களிடையே ஒரு ஆதரவு நிலையை பெறுவதற்கான ஒரு சாத்தியத்தை கொடுக்கும். ஏனென்று சொன்னால், இந்த வரி விதிப்பு போன்ற விடயங்களில் கூட பெரிய மாற்றங்கள் ஏற்படாத நிலையில் தற்பொழுது இந்த உள்ளூர் குற்றவியல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதும் அது தொடர்பான இந்த கொலைகள் மற்றும் அந்த பயமுறுத்தி பணம் பறித்தல் போன்ற செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதும் அவருடைய அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு சாத்திய கூரை உடையதாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
ம்ஹும். இப்பொழுது பியர் பொலிவியர் நாடாளுமன்றத்திற்கு திரும்புவது பற்றியும் பேசப்பட்டிருக்கிறது. ஆஹ் முன்னிருக்கைக்காரர்கள் வந்து அதை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அவர் நிச்சயமாக நாடாளுமன்றத்திற்கு திரும்பும் பொழுது குற்றம் மற்றும் குடியேற்ற வா குடியேற்றத்தின் அடிப்படையில் பற்றி குடியேற்ற வாசிகள் பற்றி அவர் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பேசப்பட்டிருக்கிறது. இது பற்றி அவர் கவனம் செலுத்துவாரா? இவைகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இது இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்களை காரணம் காட்டி வெளியிடப்பட்ட செய்திகளில் ஒன்றாக இன்று வெளிவந்த செய்தி, இன்று பல செய்திகள் வெளிவந்திருந்தால் கூட இது ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுவதற்கான காரணம், அவர்கள் மையப்படுத்த போகின்ற விடயங்களாக ஒன்று குடிவரவு குடிவரவு விடயத்தில் கொண்டு வர வேண்டிய சீர்திருத்தங்களை இந்த அரசு செய்வது செய்ய செய்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவதை தவறிவிட்டது என்பதான குற்றச்சாட்டும், மற்றும் இந்த குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பான ஒரு ஆரோக்கியமான சட்டவியல்களை கொண்டிருக்கவில்லை அல்லது அதனை கவனத்தில் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தியலையும் விதைப்பதற்கான முன் விளைவாக அல்லது முன்மாதிரியாக இந்த விவகாரத்தை கொண்டு வருகின்றார்கள். இந்த ஃப்ரண்ட் பெஞ்சஸ் எனப்படுபவர்கள் நிச்சயமாக அந்த அமைச்சர் பதவிகளையோ அல்லது அமைச்சர் செயலாளர் பதவிகளையோ இந்த நிழல் அரசு, அதாவது எதிர்கட்சியின் அந்த ஷேடோ கேபினெட் என்றார்கள், அவற்றில் வகிக்கக்கூடியவர்களாகவும், அதே நிலையில் எதிர்கட்சி என்பது ஆட்சிக்கு வரும் பொழுது அவர்களே அந்த அமைச்சு பதவிகள், பாராளுமன்ற செயலர் பதவிகளுக்கு வரக்கூடியவர்களாகவும் இருக்கின்ற தன்மையை கொண்ட முக்கியமானவர்களாக இருக்கின்றபடியால் அவர்களுடைய வேண்டுகோள் பியர் பொலிவியர் தனது கருத்தியலை அல்லது தனது பிரச்சார யுத்தியை மாற்றி இந்த விடயங்களை முன்னிறுத்த வேண்டும் என்பதை முனைப்பாக கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் அதை காட்டுகின்றது.
இப்பொழுது அடுத்த கேள்வியாக Canada வினுடைய தேசிய இன பத்திரிகை மற்றும் மெடி மீடியா கவுன்சில் ஆஃப் Canada வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று நட நடத்தி இருக்கின்றது. அது வந்து பிரதமர் மாக்காணி வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை விட அவருடைய கட்சி லிபரல் கட்சி வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை விட ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் நிற்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இவ்வாறான சூழ்நிலைகளில் இந்த கருத்து கணிப்பு இப்பொழுது தேவையா அல்லது இது ஒரு தேர்தலுக்கு வழிவகுக்குமா, எப்படி பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது தேர்தலுக்கு வழிவகுக்காது. ஆனால் உடனடி தேர்தலுக்கு வழிவகுக்காது. ஆனால் நிச்சயமாக லிபரல் கட்சிக்கு அழுத்தத்தை கொடுப்பதாகவும், அதே நேரம் பியர் பொலிவியர் அவர்களுடைய தலைமையை ஆதரவு நிலையில் வைத்திருப்பதற்கான தேவையை அதிகரிப்பதாகவும் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த ஜனவரி மாதம் கல்கரியில் இடம்பெறப் போகின்ற கன்சர்வேட்டிவ் கட்சியின் தேசிய மகாநாட்டில் தான் தான் மீண்டும் தலைவராக அல்லது இருப்பேன் என்பதற்கான ஒரு உத்தரவாதத்தை பெறுவதற்கான முயற்சியாக இந்த விவகாரங்களில் நிறைய வேலை திட்டங்களை அவர் முன்னெடுக்க வேண்டிய தேவையில் இருக்கின்ற ஒரு காலகட்டமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். அவ்வாறான நிலையில் இவ்வாறான கருத்து கணிப்புகள் என்பன எவ்வாறு வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஜனவரி இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், இப்பொழுது ஒன்பது விழுக்காடு வித்தியாசத்தில் உள்ளதை அவர்கள் ஜனவரி மாதம் எடுக்கின்ற க கருத்து கணிப்பு என்பது ஒன்று அல்லது இரண்டு த வித்திய வீத வித்தியாசத்திற்கு கொண்டு வருவதாக இருந்தால் அது நிச்சயமாக பியர் பொலிவியரின் தலைமைக்கான ஒரு வரவேற்பை கொடுக்கும், அந்த நெருக்கமான போட்டிக்கு வந்துவிட்டார் என்று. அவ்வாறான ஒரு நிலையை அவர் அடைவதற்காக அவர் மாற்று வேலை திட்டங்களை கடந்த தேர்தலின் பொழுது அல்லது கடந்த கால தனது தலைமையின் பொழுது எடுக்காத முன்மாதிரி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். குறிப்பாக அணுகாத ஆதரவாளர்களை எல்லாம் அணுகி வருகின்றார். அவருக்கு ontario வை பொறுத்தவரையில் பேட்ரிக் பிரவுன் அவர்களுடைய ஆதரவு தேவை என்பதை நன்கறிந்தவராகவும் அந்த முனைப்புகளில் ஈடுபடுவதாகவும், அதேவேளை டக்ஃபோர்ட் அவர்கள் சற்றே மௌனமாக இருக்க வைக்க வேண்டிய நிலையில் அல்லது கருத்துக்கள் இதனையும் கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்பாக ஜனவரி மாதம் வரையிலாவது சொல்லாமல் இருப்பதற்கான உள்ளக வேலை திட்டம், உள்ளக நண்பர்கள் மூலம் அறிவுறுத்தல்களை விடுத்தல் போன்ற திட்டங்களையும் செயற்படுத்தலாம் என நம்பலாம். ஏனென்றால் அவர் இந்த முறை டொரண்டோக்கு வந்த பொழுது நாங்கள் எதிர்பார்த்தது போல அவருடைய ஆதரவாளர்கள் வோன் நகரில் கூடி ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்தது என்பது அவருடைய தலைமைக்கு உரிய உரி இந்த ஆதரவை வழங்குவதற்கான முன்னடவடிக்கை. இது போன்ற நடவடிக்கை வான்கூவர், மொன்றியல், கல்கரி, வின்னிபெக் போன்ற நகரங்களிலும் இடம்பெறும். அவ்வாறுதான் அவர் தனது தலைமையை தக்க வைப்பதற்காக ஜனவரி மாதம் இடம்பெறுகின்ற இந்த மகாநாட்டின் பொழுது நிரூபிப்பதற்கான வேலை திட்டங்களில் ஈடுபடுவார். எனவே கருத்து கணிப்புகள் என்பன நிச்சயமாக அதுவரையில் ஒரு அவருக்கான ஆதரவு தளத்தை நோக்கியதாக நகர்கின்றது என்பதை காட்டுவதற்காகவும், அதேவேளை அவர் மாற்று ஆதரவாளர்களை நாடுபவராகவும், இதுவரை தான் நாடாத ஆதரவாளர்களை நாடி தனது வேலை திட்டங்களை கூட மாற்றக்கூடியவராகவும் மாறி வருகின்றார் என்பதைத்தான் காட்டுகின்றது.
நன்றி சுரேஷ் தர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.